வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. முசாபூர் தொகுதி எம்பி அவர் தோத்து போனதுக்கு காரணம் வந்து எஸ்பிகிட்ட பணம் வாங்கிட்டு பிஜேபிக்காரங்க விலை போயிட்டாங்க அப்படின்னு சொன்ன குற்றச்சாட்டு. 2 தடவை எம்பியா இருந்த அவர் தோத்து போனது எப்படி? இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா அதில் இருக்கக்கூடிய எம்எல்ஏ சாம் அவர் சொல்றாரு, பொது வெளியில எம்பிலாம் இப்படி விசாரிக்க கூடாது, அதாவது விமர்சிக்க கூடாது கட்சிங்கிறார். எம்எல்ஏ சாமுக்கும் பாலியன் 2 பேருக்கும் சண்டை. சரி, இவங்க 2 பேருக்கு மட்டும்தானா சண்டைன்னா வரலாற்றை பின்னோக்கி பார்த்தீங்கன்னா 2013 நடந்த பெரிய ஒரு கலவரம் நடக்குது முசாபூர் நகரில். அப்போ தான் 2 பேரும் ஃபேமஸாக வராங்க. இன்னும் குறிப்பாக இன்னைக்கு பிஜேபியில் வந்து உத்தரப்பிரதேசத்தில் யோகி தனி, மோடி தனி, அது இல்லாமல் பல கோஷ்டி. இந்த கோஷ்டிகள் பற்றி நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தோம், அந்த 6 பேர் தகுதி நீக்கப்பட போகிறாங்க பிஜேபி அப்படின்ட்டு. ஆனால் அது வந்து பலராலும் பாராட்ட பெற்றிருக்கு. நம்ம தான் அந்த செய்தியை முதல்ல கொடுத்தோம். ஏன் நம்ம சொல்கிறோம்னா, அதில் ஒரு அந்த எம்பி இருக்கார்ல, அவர் பேர் நல்ல பேர், நமக்கு டக்குன்னு எனக்கு அவரும் இன்னைக்கு வந்து அவருடைய வழக்கறிஞர்கிட்ட கலந்து யோசிச்சிருக்காரு, நிஷாத்தா அவர். ஏன் நம்ம இதை சொல்கிறோம்னா, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில பிஜேபி அப்படிங்கிற ஒரு கட்சி கிரவுண்ட் லெவலில் முதல்ல வலிமையாக இருந்த கட்சி இன்னைக்கு ரொம்ப மோசமாக, அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கிரவுண்ட் லெவலில் சண்டை ஆரம்பிச்சிருச்சு. ஹேமா மாலினிக்காக இன்னும் சரியாக வேலை பார்க்கலன்னு அவங்க ஒரு புகார் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் சுமித்ரி ராணி போர்க்கொடி தூக்கியிருக்காங்க. முசாபூர் நகரில் என்ன பிரச்சனை? கல்யாண்கிறவர் நின்று அவருக்கு ஜாட் இனத்தவர் ஓட்டு போடல. ஏன் ஜாட் இனத்தவர் ஓட்டு போடலன்னா, அந்த சாம் வந்து ஜாட் இனத்தவரோட ஓட்டை கொண்டு போய் சேர்க்கல. இன்னொரு பக்கம் ராஜபுத்திர இனம் அவங்க ஓட்டு போடல. யோகியோடைய கம்யூனிட்டி ராஜ்புத், நம்ம ராஜபுத்திரர்கள் அவர்களே இன்னைக்கு ஓட்டு போடலை. ஏன்னா அவர்கள் வந்து யோகியையும் அதுக்கப்புறம் நம்ம ராஜ்நாத் சிங்கையும் புறக்கணிக்கிறாரு மோடி அப்படிங்கிறதுனால. ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும், நம்ம இவர் இப்போ நம்ம ரூபாலா பேசுனதால அவங்க கொதிப்படைஞ்சிருக்காங்க அந்த சமூகம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு யூபியில முசாஃபர் நகர்ல மட்டுமா பிரச்சனைனா அங்கே மட்டும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி பதேபூர் சிக்ரியில பிரச்சனை. பதேபூர் சிக்ரியில இருக்கக்கூடிய எம்பியும் என்ன பழி வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. ஏற்கனவே நம்ம இவங்க சொல்லிட்டாங்க, யாரு நம்ம அமேதியில சொல்லிட்டாங்க. இப்படி பார்த்தீங்கன்னா 10 தொகுதியில இப்ப பிரச்சனை. சரி, இந்த 10 தொகுதியில இருக்க பிரச்சனையை சமாளிக்க முடியுமானா சமாளிக்க முடியும். இப்ப சாம், கல்யாண் 2 பேர்ல யாராவது ஒருத்தர் கட்சி விட்டு எடுக்கணும். ஏன்னா 2 பேரும் அந்த அளவுக்கு போயிடுச்சு. ஒருத்தர் எம்எல்ஏ, ஒருத்தர் எம்பி. இந்த தோல்வி அடைந்ததுக்கு காரணம் எஸ்பிகிட்ட வந்து பணம் போய் பேசுனாங்கல்ல, அதுல சாமுக்கு தொடர்பு இருக்குங்கிற மாதிரி இப்ப கல்யாண் சொல்றாரு. அதுதான் வாத பொருளாச்சு. கட்சி கட்டுப்பாட்டை மீறி எம்பி செயல்பட்டதுனால அவரை உடனடியாக எடுக்கணும் அப்படின்னு சாம் சொல்றாரு. சாம் பண்ணதுனால அவருக்கு பிரச்சனை கொடுக்கணும்னு இவங்க சொல்றாங்க. அடித்தடி சண்டைங்கிறாங்கல்ல, அதுதான். இன்னும் குறிப்பா பாட்டில் பாட்டீல் யாருன்னா குஜராத்துடைய பிஜேபியுடைய தலைவர். அவர் என்ன பண்றார், அவர் தான் வாரணாசியில போய் பிஜேபிக்காக வேலை பார்த்தது எல்லாருக்கும் தெரியும். அந்த பாட்டீலுக்கு இப்ப பிரச்சனை என்ன, பிரதமர் மோடி வந்து 3 ரவுண்ட்ல வந்து பின்னடைவை சந்திக்கிறார். பாட்டீல் சரியா வேலை பார்க்கல, உள்ளூர்காரங்களோட இணைந்து பணியாற்றல. இது பாட்டீலை நோக்கி வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு. பாட்டீல் யார் ஆளு? மோடியோட ஆளு, குஜராத்காரர். மோடி பாட்டீல் எடுப்பாரா? இதான் ஒரு பெரிய சுவாரஸ்யம். ஏன்னா லோக்கல்ல இருக்கவங்க பாட்டில தான் தப்புங்கிறாங்க. அவர் வந்து பணம் சரியா விநியோகம் பண்ணல, இன்னும் கொஞ்சம் இறங்கி பண்ணியிருக்கலாம். ஒவ்வொருத்தரும் ஒரு காரணம். இன்னும் குறிப்பா இந்த முசாஃபர் நகர்ல எம்பி அவர் வந்து ஓட்டு கேட்க போறார். ஓட்டு கேட்க போகும்போது அந்த ஊர்ல கற்கள்லாம் வீசப்படுது. அங்க இருக்கக்கூடியவர்கள் ஜாட் சமூகத்தினர் அப்படின்னு அவர் குற்றம் சாட்டுறாரு. ஜாட் சமூகத்தினர்ல இருக்கக்கூடிய பிஜேபியில இருக்கும் ராஜபுத்திர சமூகத்தில் இருக்கக்கூடிய பிஜேபிக்கும் சண்டை. நீ வந்து எனக்கு ஓட்டு போடல, நீ உனக்கு ஓட்டு போடலன்னு. ராகுல் காந்தி வேற நேற்று வந்துட்டு போனாரா, அது சரியான ரெஸ்பான்ஸ். இன்னும் குறிப்பா இந்த பிரச்சனை இதோட அடங்காது. ஏன்னா தொடர்ந்து ஒரு ஸ்டேட்ல வந்து நீங்க மிகப்பெரிய அளவில் கோலோச்சிட்டு இருக்கும்போது ஒரு பெரிய இழப்பு வரும்போது பிரச்சனை வரும். இப்ப நவீன் பட்நாயக் தோத்த உடனே வி.கே. பாண்டியன் மேல சொன்னாங்கல்ல, இயற்கை. எடப்பாடி பழனிசாமி சரியில்லைன்னு இங்க இருக்கக்கூடியவங்க சொல்றாங்கல்ல, அது இயற்கை. இன்னைக்கு இந்த பிஜேபி இதை எப்படி சமாளிக்க போகுதுன்னா, ஏன் சமாளிக்க முடியலன்னு சொல்லுவோம். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில யாரை நீங்க தூக்குனாலும் பிரச்சனை. ஒரு வலிமை, எல்லாமே வலிமையான தலைவர். இன்னொன்று கம்யூனிட்டி. இப்ப என்னன்னா, ராஜபையாவுக்கு வேண்டிப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவரை தூக்கிட்டா ராஜபையா வரமாட்டார். நிஷாந்த் பார்ட்டிக்கு தேவையானவங்க ஒரு 3 பேர் இருக்காங்க. அப்னாதல் அனுப்பிரியா அவங்க மினிஸ்டர் ஆயிட்டாங்க. இப்படி பலவிதமான குழப்பங்கள். இதுல இன்னொன்னு, அனுப்பிரியா பட்டேல் வந்து மத்திய அமைச்சர் ஆயிட்டாங்க. இப்ப ராஜ்பப்பர் கேட்கிறார், ஓம் பிரகாஷ் ராஜ்பப்பர், என்னை மட்டும் நீங்க வந்து மினிஸ்டர் ஆக்குறீங்க, கடைசி நேரத்துல எம்எல்ஏவா இருந்தார், மினிஸ்டர் ஆக்குறாரு இப்போ கொஞ்ச நாளைக்கு முன்னாடி, ஏன் வந்து எனக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கல அப்படின்னு அவர் ஒண்ணு. இப்படி பலதரப்பட்ட பிரச்சனைகள் அது வெஸ்டர்ன் யூபியில நிறைய இருக்கு. இன்னொன்று கங்கை கரைக்கு மேலே, கங்கை கரைக்கு கீழே. கங்கை கரைக்கு மேலேன்னு பார்த்தீங்கன்னா இந்த குருமி இனம் இவங்கெல்லாம் கொஞ்சம் நிறையா இருப்பாங்க. இன்னைக்கு என்ன நடக்குதுன்னா மொத்தமாகவே என்னங்க பிஜேபி வரக்கூடாதுன்னு ஓட்டு போட்டு வந்துட்டாங்களே அப்படிங்கிற கோபம் மக்கள்கிட்ட இருக்கு. அதையும் தாண்டி நம்ம ஓட்டு போட்டு மோடியை இறக்க முடியும், மோடிங்கிற ஒரு பெரிய பிம்பம் தகர்ந்து விட்டது. ஏன்னா அவர் இந்த வீடியோவில் நாயுடு பக்கத்தில் நிதிஷ் இவங்க பக்கத்தில் உட்காந்து அமைதியாக உட்கார்ற மக்கள் பார்க்குறாங்க. அதை வந்து காங்கிரஸ்லாம் வீடியோலாம் போட்டுட்டு இருக்காங்க, பெரிய அளவுக்கு வீடியோ. இப்போ துருவ ரத்தோர்லாம் பார்த்தீங்கன்னா அது ஒரு வீடியோ. முதல்ல மோடி எப்படி இருந்தார், இப்போ எப்படி இருந்தார், தொடர்ந்து நம்ம சொல்லிட்டுறோம். இப்போ நெருப்பு பத்திருச்சு. நீங்கள் என்னதான் பிரைம் மினிஸ்டராக இருந்தாலும் இன்னைக்கு யூபியில் உங்களால் அந்த கிரவுண்ட் ரியாலிட்டி என்ன, உங்களுக்கு ஏற்கனவே லோக்கல் பாடி நேற்றைக்கு முன்தினம் இதே முசாஃபர் நகரில் கூட்டம் போடுறாங்க. அந்த கூட்டத்துக்கு இவரும் போல அவரும் போல.
இவர் பொதுவெளிக்கு வந்து விவாதிக்கிறார். நம்ம என்ன கேட்குறோம், இதற்கு முன்பு பிஜேபியில் இப்படி நடந்திருக்கா? பிஜேபி பற்றி குறை சொல்கிறது எல்லா கட்சியிலும் நடக்கும். இதே மாதிரி காங்கிரஸ் தோத்த போது சோனியா காந்தி மறுபரிசீலனை செய்யணுன்ட்டு இப்போ இருக்கக்கூடிய கபில் சிபல்லேருந்து நம்ம குலாப் எல்லாரும் லெட்டர் எழுதுனாங்களா இல்லையா? தலைமைக்கு பகிரங்க கடிதம் எழுதுனாங்களா இல்லையா? ஏற்கனவே அதுக்கப்புறம் சசி தரூர் ஒரு பிரச்சனை கிளப்பினாரா இல்லையா? காங்கிரஸில் கிளப்பினா மட்டும் நம்ம பெருசாக வாதிக்கிறோம், பிஜேபியில் வாதிக்க மறுக்கிறோம். பிஜேபி அப்படிங்கிறது ஒரு காது ஒரு பெருசாக ஊதுன பலூன், நீங்கள் எழுதி வச்சுக்காங்க உடஞ்சிரும். ஏன்னா அவங்களுடைய கொள்கையே இந்துத்துவா. நீங்கள் கொள்கையில் தவற விட்டுட்டீங்கன்னா நிற்க முடியாதுங்க. ஏன்னா நீங்கள் பிஜேபி கொள்கை இந்துத்துவா, அந்த இந்துத்துவாவில் எங்கே தவறுறாங்க? ஒரே நாடு ஒரே தேர்தல், பொது சிவில் சட்டம் இன்றைக்கி மோடியால் பண்ண முடியுமா? என்னங்க மோடி பெரிய பிம்பம், அவரால் முடியலையா? அப்போ யாருக்கு அடிபணிஞ்சிருக்காரு? ஐயா நாயுடுக்கும் நிதிஷ் அவங்களுக்கு மட்டுமா? இல்லைங்க, அனுப்பிரியா பட்டேல் ஆப்நாதர் அவங்களுக்கும் அடிபணிகிறாரு, இந்த பக்கம் அவங்களுக்கு அடிபணிகிறார். இப்படி எல்லாத்துக்கும் அடிபணியக்கூடிய ஒருத்தரா நாங்கள் எங்கேயோ என்னமோ நினச்சா எப்படி ஆகிட்டு வரோம் அப்படிங்கிற குரல் இன்னைக்கு இந்துத்துவாட்ட இருந்தாங்கன்னா அட வேற ஆளை பார்ப்பான்றாங்க. ஏற்கனவே வாஜ்பாயை வந்து மோடி அளவுக்கு கொண்டாடாததுக்கு காரணம் அவர் சாஃப்ட் இந்துத்துவா, அத்வானியை கொண்டாடுறதுக்கு காரணம் அவர் அதிகமான இந்துத்துவா. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் மோடி பெரிய அளவுக்கு பிம்பமாக இருந்து தேவையில்லாமல் வந்து மாட்டிக்கொண்டு அவருடைய பிம்பத்தை அவரே சிதைத்து விட்டார். பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.